தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்ததை அடுத்து சென்னையில் பறக்கும் படையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் பாலாஜியிடம் கேட்கலாம். பாலாஜி, தொடர்பான முழு விவரங்கள் என்னென்ன?
நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதியை தேர்தல் ஆணையம் நேற்று அறிவித்தது. இந்த நிலையில் வந்து உடனடியாக தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்த சூழ்நிலையில் நேற்று மாலையே சென்னையை பொறுத்தவரை சென்னையில் வந்து மூன்று நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரியாக இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் தலைமையில் மாவட்ட தேர்தல் அலுவலர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் அதே போல பல்வேறு தேர்தல் சார்ந்த அதிகாரிகளோட ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் முடிவில் வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் வந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபடுவதற்காக பதினாறு நிலையான கண்காணிப்பு குழுக்கள், அதே போல பதினாறு ப பறக்கும் படை குழுக்கள், பதினாறு வீடியோ கண்காணிப்பு குழுக்கள் என இந்த முழுமையாக இந்த தேர்தல் சம்பந்தமான அந்த பறக்கும் படையின் சோதனை நடைபெறுவதற்கான அந்த திட்டத்தை நேற்றே வந்து சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரியாக இருக்கிற ராதாகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார். இந்த சூழ்நிலையில்தான் இன்று காலை முதலே சென்னையின் பல்வேறு பகுதிகளில் பார்த்தீங்கன்னா முழுமையாக இந்த சோதனை என்பது நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையை பார்க்க முடிகிறது. குறிப்பாக சென்னையின் பல்வேறு பகுதிகளிலும் இந்த சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த வாகனத்தை பொறுத்தவரையில் சுமார் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் வந்து கேமரா பொருத்தப்பட்ட காரில் வந்து இந்த கண்காணிப்பு சோதனை பணி வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நேரடியாக வைஃபை மூலமாக கண்காணிப்பு அறையிலிருந்து இந்த சோதனை செய்வதை அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் கண்காணிக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இந்த சோதனை என்பது சென்னை முழுவதுமாக நடைபெற்று சென்னையில் இருக்கக்கூடிய கார்கள் மற்றும் ஆட்டோக்கள் போன்ற சந்தேகத்துக்கிடமான வாகனங்களில் முழுமையாக இந்த சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. இருபத்தி நாலு மணி நேரம் ஷிப்ட் முறையில் இந்த சோதனை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்ட சூழ்நிலையில் நேற்று நள்ளிரவே சென்னையில் உரிய ஆவணங்களின்றி சுமார் பத்து லட்சம் பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தேர்தல் பறக்கும் படையினால் வந்து கை கைப்பற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி பாலாஜி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.